ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நம்ம ஜங்ஷன் பேக் சைடு முத்துநாயக்கன்பட்டி செல்லும் வழி பாகல்பட்டியில் ஒரு அற்புதமான தெற்கு திசை 30க்கு 50 ஒரு பிளாட் இருக்குங்க. அவர் வாங்கி போட்டவர் சேலத்தில் இருக்காருங்க. சரிங்களா? இந்த வீடியோ பார்க்குறவங்க மீடியேட்டராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு உண்டான கமிஷன் கட்டாயம் வாங்கி தரப்படும். பார்ட்டியாக இருக்கிறவங்க டக்குன்னு கால் பண்ணுறவங்களுக்கு ரேட்டில் சேஞ்ச் உண்டு. இந்த பெட்ரோல் பங்கு தாங்க முத்துநாயக்கன்பட்டி செல்லும் வழியில் இருக்க பெட்ரோல் பங்குங்க. இந்த பெட்ரோல் பங்குலேருந்து கொஞ்சம் தூரம் ஒரு 100 மீட்டர் தள்ளி வந்தீங்கன்னா அலமேல் நகர். இதாங்க இந்த அலமேல் நகர், அலமேலம்மாள் நகர். இந்த நகருக்குள்ள 40 அடி ரோடுங்க. இந்த 40 அடி ரோட்டில் 25 அடி ரோட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம இடம் அமைஞ்சிருக்கு. இங்கே ஒரு ஸ்கூல், ப்ரைவேட் ஸ்கூல் இருக்குது. இங்கே எல்லாமே ரிச்சான பில்டிங் தான் போயிட்டுருக்கு. நல்ல சூப்பரான சொத்துங்க. இந்த பகுதியில் தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. அல்லது மீடியேட்டராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு உண்டான கமிஷன் கட்டாயம் கொடுக்கப்படும். சரிங்களா? இங்கே பாருங்கள், எல்லாம் வீடு நிறைஞ்ச பகுதி, வீடு ஆயிட்டிருக்கு பாருங்கள். இது இந்த இடம்தான் அந்த இடம். 30க்கு 50 அப்படியே ஸ்கொயராக இருக்குங்க. சரிங்களா? 25 அடி ரோடுங்க. ஏற்ற மாதிரி வீடு ஆயிடுச்சு, பக்கத்தில் வீடு ஆயிடுச்சு. இந்த இடம் வந்து நல்லா ஸ்பீடாக வளர்ந்துட்டு இருக்கிறோம். அலமேல் நகர். பாயிண்ட் சொல்கிறேன் கேளுங்க. புரோக்கராக இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் கமிஷன் கொடுக்கப்படும்.